எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Delta மாவட்டங்களில் நெல் கொள்முதல் பணியில் கூலி குறைவு காரணமாக சுமை தூக்கும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் கொள்முதல் பணியில் மிகப்பெரிய தேக்கம் ஏற்பட்டு வருகிறது. Delta மாவட்டங்களில் 1200க்கும் அதிகமான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் உள்ளன. விவசாயிகள் விளைவிக்கும் நெல்லை குறைந்தபட்ச ஆதார விலையில் விற்பதற்கு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் பயனுள்ளதாக இருக்கின்றன. நெல் சேமிப்பு கிடங்குகளிலும் ஏறத்தாழ 25,000 சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருந்தனர். ஆனால் சில ஆண்டுகளாக சுமை தூக்கும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை பெரிய அளவு குறைந்துள்ளது. லாரிகளிலிருந்து மூட்டைகளை இறக்குவதற்கு போதிய ஆட்கள் இல்லாததால் நெல் சேமிப்பு கிடங்குகள் முன் சாலையில் நெடுந்தொலைவுக்கு லாரிகள் வரிசையில் காத்து கிடந்தன. இதுகுறித்து AITUC தொழிற்சங்கத்தினர் கூறுகையில், நெல் சேமிப்பு கிடங்குகளில் போதுமான அளவுக்கு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு சில கிடங்குகள் தேவையில்லை என நுகர்பொருள் வாணிபக் கழக நிர்வாகம் முடிவு செய்து கிடங்குகளை மூடிவிட்டது. இதனால் வேலை வாய்ப்பை இழந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கேரளாவுக்கு சென்றனர். அங்கு வேலை கிடைத்த ஏராளமான தொழிலாளர்கள் திரும்பி தமிழகம் வரவில்லை. மேலும் 60 வயது கடந்த தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை என்ற முடிவை நிர்வாகம் மேற்கொண்டதால் அவர்களையும் வேலைக்கு எடுப்பது இல்லை என்று தெரிவித்தனர். மேலும் நடப்பாண்டு நெல் வரத்து அதிகரிப்பால் மீண்டும் நெல் சேமிப்பு கிடங்குகள் திறக்கப்பட்ட போதும் கூலி குறைவாக இருப்பதால் இளைஞர்கள் யாரும் வேலைக்கு வருவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.